சத்தம் இல்லாமல் நம் உடலில் உருவாகி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை இறப்பின் வாயிலுக்கு அழைத்து செல்லும் நோய்களுள் புற்றுநோயும் ஒன்று. இது வந்துவிட்டாலே இறப்பு உறுதிதான் என்ற நிலை மாறி அதற்கான சிகிச்சை முறைகள் வந்துவிட்டாலும் மக்களிடம் பயமும் பாதிப்பும் அதிகமாகத்தான் காணப்படுது. நமது நாட்டில் ஒவ்வொரு வருடமும் முப்பத்தி ஐயாயிரம் தொடக்கம் நாற்பதாயிரம் வரையான புற்றுநோயாளர்கள் புதிதாக அடையாளம் காணப்படுகிறார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தால் பொதுவாக வருடம் ஒன்றில் ஒவ்வொரு நாளும் நூறு தொடக்கம் நூற்று மூன்று புற்றுநோயாளர்கள் அடையாளம் காணப்படுவதாக தேசிய புற்றுநோய் ஒழிப்பு வேலை திட்டத்தின் குடும்ப நல விசேட வைத்திய நிபுணர் துராஜ் பெரேரா தெரிவித்திருக்கிறார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று முன்தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை சுட்டிக்காட்டியும் இருக்கிறார். அவர் அதில் மேலும் கூறியிருக்கையில், நாட்டில் தற்போது மகரகம தேசிய புற்றுநோய் தடுப்பு நிறுவனம் உள்ளிட்ட இருபத்தைந்து புற்றுநோய் தடுப்பு நிலையங்கள் செயற்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு வரையிலான தேசிய புற்றுநோய் அறிக்கை வெளியிடப்பட்டும் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான இறுதி அறிக்கை தயாரிக்கப்பட்டும் வருகிறது. இதற்கு மேலதிகமாக கடந்த வருடம் வரையிலான புதிதாக பதிவாகும் புற்றுநோயாளர்களின் தரவுகள் தேசிய புற்றுநோய் ஒழிப்பு வேலை திட்டத்தினால் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. கடந்த வருட தரவுகளின் அடிப்படையில் பார்த்தால் சாதாரணமாக வருடத்துக்கு நாட்டில் முப்பத்தி ஐயாயிரம் தொடக்கம் நாற்பதாயிரம் வரையிலான நோயாளர்கள் புதிதாக அடையாளம் காணப்படுகிறார்கள். அவ்வாறெனில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு முப்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி மூன்று நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு அடையாளம் காணப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கையை முன்னூற்று அறுபத்தைந்தால் பிரித்தால் சாதாரணமாக நாளொன்றுக்கு நூற்று மூன்று வரையிலான புற்று நோயாளர்கள் அடையாளம் காணப்படுகிறார்கள். நாளாந்தம் அடையாளம் காணப்படும் நோயாளர்களின் தொகை ஒவ்வொரு வருடத்துடனும் ஒப்பிடும் போது மாற்றம் ஏற்படலாம். இருந்த போதும் பொதுவாக ஒவ்வொரு வருடமும் நாளொன்றுக்கு நூறுக்கும் மேற்பட்ட புற்றுநோயாளர்கள் புதிதாக அடையாளம் காணப்படுகிறார்கள். ஆண்கள் பெரும்பாலும் வாய் புற்றுநோயினால் பாதிக்கப்படுகிறார்கள். அதோடு சுவாச புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய் போன்ற புற்றுநோய்களால் ஆண்கள் அதிகம் பாதிப்படைகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் அவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவது மார்பக புற்றினால் தான். வருடாந்தம் ஐயாயிரத்து ஐநூறுக்கும் வரையிலான பெண்கள் மார்பக புற்றினால் பாதிப்படைவதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக தைரோட்டு புற்றுநோய், மூன்றாவதாக பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய் என்பன அதிகம் பரவல் அடைகின்றன. அத்தோடு கர்ப்பப்பை புற்றுநோய் பெண்கள் மத்தியில் அதிகம் பரவலடைந்தும் வருகிறது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையில் பொதுவான புற்றுநோயாக பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய் காணப்படுது. அடுத்த வருடங்களில் இந்த புற்றுநோய் ஆண்கள் மத்தியில் பரவலடையும் இரண்டாம் நிலை புற்றுநோயாகவும் மாற்றம் அடையலாம் எனவும் கூறியிருக்கிறார். இந்த புற்றுநோயை முன்னரே அடையாளம் காண்பது மிக அவசியமாகவும் எனவும் தெரிவித்திருக்கிறார். புற்றுநோய் எவ்வாறு உருவாகிறது? உடலுக்கு அடிப்படையாக உள்ள உயிரணுக்களை, அதாவது செல்கள் பாதிக்கும் நோயைத்தான் புற்றுநோய் என்று சொல்கிறோம். இந்த நோய் பற்றி அறிந்து கொள்வதற்கும் இயல்பாக உள்ள உயிரணுக்கள் எவ்வாறு புற்றுநோய் அணுக்களாக மாறுகிறது என்றும் பார்க்கலாம். நம் உடல் பல வகையான உயிரணுக்களால் ஆனது.
உடல் வளர ஆரோக்கியமாகவும் இருக்க இந்த உயிரணுக்கள் வளர்ந்து பெருகி மேலும் பல உயிரணுக்களை உருவாக்கும். இந்த சீரான பணியில் ஏதேனும் தவறு ஏற்படும் போது புதிய உயிரணுக்கள் அதிகமாக உருவாகிறது. பழைய உயிரணுக்கள் அவற்றின் கால அளவை மீறி உயிர் வாழ்ந்து விடுகிறது. இந்த அதிகப்படியான உயிரணுக்கள் உடலில் கட்டியாக தோன்றுகிறது. எல்லா கட்டிகளுமே கேன்சர் கட்டிகள் இல்லை. புற்றுநோய் அல்லாத கட்டிகளால் உயிருக்கு ஆபத்தும் இல்லை. இத்தகைய கட்டிகளை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றினால் மீண்டும் தோன்றுவதும் இல்லை. அவை உடலின் மற்ற பாகங்களுக்கு பரவுவதும் இல்லை. சிகிச்சை அற்ற நிலையில் புற்றுநோய் உயிரணுக்கள் கட்டுப்பாடின்றி வளர்கின்றன. அவை சுற்றியுள்ள மற்ற திசுக்களையும் ஆக்கிரமிக்கின்றது. இரத்தம் மற்றும் நிணநீர் வழியாக உடலின் மற்ற பகுதிக்கும் பரவுகிறது. இதனால் உறுப்பின் இயக்கங்கள் பாதிக்கப்பட்டு இறப்பு நேர்கிறது. புகையிலை உபயோகித்தல், உணவு முறைகள், சூரியனின் கதிர்வீச்சு, மாசு மற்றும் நச்சுத்தன்மையுடைய வேலை மற்றும் சுற்றுப்புற சூழ்நிலை, வாழ்க்கை முறை ஆகியவை இம்மாற்றத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இத்தகைய மரபணு மாற்றங்கள் பெற்றோர்களிடமிருந்து பரம்பரையாகவும் வரலாம். சில வைரசுகளும் புற்றுநோயை ஏற்படுத்துகின்றன. உதாரணமாக எச் I V, hepatitis போன்றவற்றை சொல்லலாம். புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகள் என்னென்ன காணப்படும்? உடலில் புற்றுநோய் ஏற்படும் பாகத்தை பொறுத்து அறிகுறிகளும் மாறுபடும். குரலில் திடீர் மாற்றம், தொடர் இருமல், குரலில் கரகரப்பு, விழுங்குவதில் தொடர் சிரமம், தொண்டையில் அடைப்பு போல தோன்றுதல், நாக்கை அசைப்பதில் சிரமம், மலம் அல்லது சிறுநீர் கழிக்கும் பழக்கத்தில் மாற்றம், உதாரணமாக தொடர் மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு, சிறுநீர் அல்லது மலத்தில் ரத்தம், உடலில் கட்டி தோன்றுதல். புற்றுநோயில் ஆரம்ப கட்டத்தில் வலி ஏற்படுவதில்லை. இந்த கட்டியில் பரவிய பிறகுதான் வலி ஏற்படுகிறது. உடலில் உள்ள மச்சங்கள் அல்லது மருக்கள் பெரிதாகுதல் அல்லது அவற்றின் நிறத்தில் மாற்றம் அடைதல், காரணமில்லாமல் எடை குறைவு, பெண்களுக்கு மார்பகங்களில் கட்டி, மாதவிடாயின் போது இயல்பை விட அதிக இரத்த போக்கு, அதாவது இறுதி மாதவிடாயின் பின்னரும் இரத்த போக்கு காணப்படுதல். அனைத்து புற்றுநோய்களும் பரம்பரையாகவும் வரக்கூடுமா என்ற கேள்விகளும் எழுகிறது. இல்லை, குடும்பங்களில் பத்து முதல் பதினைந்து சதவீதம் புற்றுநோய்கள் மட்டுமே பரம்பரையாக பரவுகிறது. மற்ற அனைத்தும் புற்றுநோய்களும் தற்செயலாகவே நிகழ்கின்றன. அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டால் மற்றவர்களுக்கு அதிக ஆபத்து உள்ளது என்று அர்த்தமல்ல. அதே போல குடும்பத்தில் யாருக்கும் புற்றுநோய் இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் ஒரு நபர் புற்றுநோயால் பாதிக்கப்பட மாட்டார் என்பதும் உண்மையல்ல. டியூமர் இருக்கும் இடம், டியூமரின் நிலை மற்றும் டியூமரின் வகைகள் ஆகியவையே குணப்படுத்துவதற்கான மிக முக்கியமான காரணிகள். முன்கூட்டியே கண்டறிந்து சிகிச்சை அளித்தால் முழுமையாக அவற்றை குணப்படுத்தவும் முடியும். கேன்சர் வராமல் தடுக்க வழியுண்டா என கேட்டால் இதற்கு முக்கியமான பங்கு உடலின் செயற்பாடுதான். உடற்பயிற்சிகளை அன்றாட வழக்கமாக கொள்ள வேண்டும். பருமன் அல்லது அதிக எடையை குறைப்பது மிக அவசியமாக காணப்படுது. வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமான எடையை பராமரிக்கவும் வேண்டும். உட்கார்ந்தே இருப்பது, படுத்தே கிடப்பது, சோபாவில் இருந்தபடியே மணிக்கணக்கில் டிவி பார்ப்பது போன்ற நடத்தைகளை குறைக்க வேண்டும்.
வழக்கமான செயல்பாடுகளை விட மேலும் சில உடல் செயல்பாடுகளை செய்வது மிகவும் நல்லது. நல்ல உணவு பானங்களை தேர்ந்தெடுத்து ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க வேண்டும். பதப்படுத்தப்பட்ட இறைச்சி மற்றும் சிவப்பு இறைச்சியை குறைந்த அளவு குறைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காய்கறிகள் மற்றும் பழங்களை சாப்பிடுவது மிகவும் நல்லது. சுத்திகரிக்கப்பட்ட தானியங்களுக்கு பதிலாக முழு தானியங்களை பயன்படுத்துதல். மது அருந்துபவர் என்றால் உங்கள் உட்கொள்ளலை குறைக்க வேண்டும். பெரும்பாலும் புற்றுநோய்கள் ஆரம்ப நிலையை கண்டறிந்து அவற்றை தடுக்கவும் குணப்படுத்தவும் முடியும். ஆகவே விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் விபரீதங்களை தடுக்கலாம். புற்றுநோய் ஒரு தொற்று நோய் அல்ல. உங்களிடத்தில் இவ்வாறான அடையாளங்கள் காணப்படுமாயின் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சைகளை பெற வேண்டும். மனித உயிரையே பறிக்கும் இந்த நோயிலிருந்து நம்மையும் நம்மை சுற்றியுள்ளவர்களையும் பாதுகாக்க வேண்டுமெனில் மாற்றங்களை நம்மிடம் இருந்தே தொடங்குவோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் லிஷா.